பாஷா எங்க அப்பா குண்டு வச்சது தப்பு, அதுல 50 பேர் செத்துட்டாங்க, தப்பு. குஜராத்தில் பல ஆண்டுகளாக கலவரம் நடத்தி ஆயிரக்கணக்கான மக்களை கொன்னு குவிச்சது யாரு? அது யாரு? அப்போது அந்த நாட்டை மாநிலத்தை ஆண்டு கொண்டிருந்த முதல்வருக்கும் உள்துறை அமைச்சருக்கும் தெரியாமலே, உள்ளாட்சித்துறை அமைச்சருக்கும் தெரியாமலே நடந்துருச்சா?
ஆனா அதுக்கு இறுதி தீர்ப்பு கோத்ராவுக்கு சுப்ரீம் கோர்ட்ல இறுதி தீர்ப்பு உங்க சம்பந்தம் இல்லைன்னு வந்திருக்கு. திரும்ப திரும்ப அதான் சொல்றீங்க.
நீதிமன்றம் யாருக்கு சம்பந்தம்?
இவங்களுக்கு இல்ல, மத்திய உள்துறை அமைச்சருக்கு இல்ல, பிரதமருக்கு இல்ல.
நீதிமன்றம் சொல்லிருச்சு. உங்கள் மனசாட்சின்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த மன்றம் சொல்லுதா? ஒருத்தர் தெரியாம நடந்துருச்சா? சொல்லுங்க தம்பி. இது நீதிமன்றம் சொல்லிருச்சுன்னா ஏற்க சொல்றீங்களா? நீதிமன்றம் சொன்னதுக்கு தானே ஆளுநர் பதவி. இப்ப எல்லாத்தையும் வெளிப்படையா பேசணும்னு நினைக்கிறீங்களா? தர்க்கம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, அதே தானே அவங்களும் சொல்றாங்க.
நீங்க தம்பி, நீங்க சொல்ல சொன்னா சொல்றாங்க.
நாங்க சொல்றோம் அப்படின்னு.
நீதிபதிகளை நியமிக்கிறது யாரு?
தாகிருஷ்ணன் கொலை வழக்கில் கூட தான் சொல்லியிருக்காங்க.
தாகிருஷ்ணன் ஐயா, எங்க ஐயா கொலை வழக்குல கூட தான் யாருமே கொலையாளி இல்லை, இல்லை விடுதலை. தன்னைக்கு தானே குத்திக்கிட்டு செத்துட்டாரா? இல்ல மக்களே அந்த கலவரத்தில் ஒருத்தர் ஒருத்தர் வெட்டிட்டு செத்தாங்களா? எந்த நாட்டில் எங்க இருக்கிறீங்க நீங்க? இங்க தீர்ப்புகள் தான் சொல்லப்படும் தம்பி, நீதி வழங்கப்பட்டதில்லை இந்த நாட்டில். இது தீர்ப்பு மன்றங்கள் தான், நீதிமன்றங்கள் கிடையாது இந்த நாட்டில்.